நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் பத்தம்ச கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்டங்களை அறிவித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். இரண்டாவது கட்டமாக நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயில் முன்பு மத்திய செயற்குழு உறுப்பினர் இயேசுராஜன் தலைமையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், மாவட்ட துணைத் தலைவர் முருகேஸ்வரி, பாளையங்கோட்டை வட்ட செயலாளர் ஆறுமுகக்குமார் உட்பட வருவாய்த்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வருவாய்த்துறை அலுவலர்களின் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மத்திய செயற்குழு உறுப்பினர் இயேசுராஜன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது காத்திருப்பு போராட்டம். இதைத் தொடர்ந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு அரசு இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் காலை வரட்ட ஸ்ட்ரைக்கு அனைத்து ஊழியரும் ஒன்று திரட்டி நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இதில் கலந்துள்ளனர். அனைத்து வட்ட வட்டக்கிளையிலும் கலந்துள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய செயற்குழு உறுப்பினர் இயேசுராஜன், மத்திய செயற்குழு உறுப்பினர், திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.